இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில நன்மையான காரியம் நடக்க போகிறது. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கூட இருந்த அற்புதம் தானே, அனுதினமும் அற்புதம் நடக்கும். அவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து மகிழ பண்ணுவார். அதற்கட்டும், இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குதே, அந்த பின்னால் ஒரு ஃபவுண்டன்லாம் இருக்குதே, எங்க நினைக்கிறீங்களா? இது வந்து மியான்மர்னு ஒரு தேசம் இருக்குல்ல, பர்மா தேசம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அங்க இருக்கிற ஒரு பெரிய பட்டணம் யாங்கூன், ஒரு காலத்துல ரங்கூன் என்று அழைக்கப்பட்டது. இந்த பட்டணத்துல இவ்வளவு அழகான பார்க்கு, பெரிய ஒரு பார்க்கு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நிறைய மக்கள் காலையில வந்து நடக்கிறாங்க. அவங்களுக்கு மன ரம்யமா இருக்கணும்னு சொல்லி இந்த ஃபவுண்டன்லாம் வச்சு அழகா பராமரிக்கிறாங்க. அப்போ இந்த பட்டணத்தின் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும்னு இந்த அரசாங்கம் பல காரியத்தை செய்யுது. அதே மாதிரி தான் வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவர் இயேசு, அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நமக்கு எவ்வளவு காரியம் செய்யறாரு இல்ல? இவ்வளவு அழகான உலகத்தை சிருஷ்டித்து தந்திருக்கிறாரு. மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நீர்வீழ்ச்சிகளும் உள்ள அழகான மரங்களும் மலர்களும் கனி விருட்சங்களும் உள்ள அழகான ஒரு தேசம் இல்ல உலகம். இந்த உலகத்தை ஆண்டவர் உண்டாக்கி என் பிள்ளைகள் நீங்க மன ரம்யமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இருக்கிறார்ல. நம்ம தான் வந்து தேவையில்லாத காரியத்தை கவலைப்பட்டு பாரப்பட்டு துக்கத்தை வருவித்துக் கொள்ளுகிறோம். இல்லை இல்லை, சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் நடத்துகிற பாதை இல்லை கடினமா இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்களேன், வேதத்தில் ஆண்டவர் வார்த்தை சொல்றாரு. எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். என் மகனே, என் மகளே, இடறி போகாத செம்மையான வழியிலே உன்னை நடக்க பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சில சமயத்துல சில நண்பர்களை பார்த்தா நகத்துல கட்டு போட்டிருப்பான், கால் விரல்ல. என்னாச்சு கால் விரலுக்கு? நான் எடறிட்டு, கல் எடறிட்டு போகிற நடக்கிற இடத்துல கல் எடறி நகத்துல ஒரு பாதிப்பு உண்டாயிற்று. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சின்ன வயசுல என் காலை எடறி காயப்பட்டதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால்தான் எடர் இல்லாத வழியில நடங்க, கற்களா இருக்குது, கை கால் எடறிறோம், இந்த வெளியில இங்க நடங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம உலக வாழ்க்கையில, நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில பல இடறல்களை சாத்தான் கொண்டு வருகிறான். உங்க வீட்டுக்குள்ள சில இடறல்கள், உங்களுடைய வேலை செய்யற இடத்துல சில இடறல்கள், பிசினஸ் செய்யற இடத்துல சில இடறல்கள். ஒரு ஃப்ரீய செஞ்ச மாதிரி இல்லை, விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது தடை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இடறல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது நம்மை பாதிக்கிறது. இந்த இடரலே இல்லாம இருந்தா ஃப்ரீயா நம்ம வந்து சந்தோஷமா போய்கிட்டே இருப்போம், வேலையில, பிசினஸ்ல, ஊழியத்துல, குடும்ப காரியத்துல. ஆனா ஏதாவது ஒரு இடரல் வந்துகிட்டு யார் உண்டாக்குறா இதெல்லாம்? சாத்தான்.
நமக்கு எதிராளி ஒருத்தர் இருக்கிறான், அவன் பொல்லாத பிசாசாகிய சாத்தான். அவன் தான் இடறல் உண்டாக்குகிற கற்களை போடுவான், இரல் உண்டாக்குகிற முற்களை போடுவான். நம்ம நடந்து போகிற பாதையில நமக்கு இடரலை உண்டாக்கணும், நம்ம வந்து துக்கப்படுத்தணும், காயப்படுத்தணும், இவங்களை ஃப்ரீயா வந்து நடக்க விடக்கூடாது, சந்தோஷமா இருக்க விடக்கூடாதுன்னு இடரலை உண்டாக்கி கொண்டே இருப்பான். ஆனா இடர் இல்லாத வழியில நான் உன்னை நடக்க பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அந்த கற்களை நீக்கி முற்களை நீக்கி இடர் இல்லாத ஒரு வழியில. அதனால்தான் இயேசு நமக்காக இந்த உலகத்தில் வந்து அதெல்லாம் அவர் தாண்டி போனார். சாத்தானால் கொண்டு வரப்பட்ட சோதனைகள், நெருக்கங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாத்தையும், சொந்த குடும்பத்தால் வந்த போராட்டம், சொந்த மக்களால் வந்த நெருக்கங்கள், தான் நேசித்த மக்களால் வந்த எதிர்ப்புகள், இதுக்கு மத்தியில் எல்லாம் இயேசு கடந்து போனார். இடரல்களை எல்லாம் தாண்டி போனார். எதுக்கு? நமக்கு அந்த வழியை உண்டாக்க. அவர் நடந்த பாதையில நம்ம நடந்தா பாருங்களேன், எதுவும் நம்மளை சேதப்படுத்தாது, சோர்ந்து போக பண்ணாது. இது இயேசு நடந்து போன பாதை தான். அந்த பாதையில நானும் நடக்கிறேன். இடரல்களை எல்லாம் அவர் அப்புறப்படுத்தி விட்டார். விசுவாசத்தோட நடங்க, எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. எங்க வாழ்க்கையில கூட எத்தனையோ இடர்கள்களை சாத்தான் கொண்டு வந்து பார்க்கறான். ஏதாவது ஒண்ணு ஒன்னும் அசைப்பதும் இல்லை, கலங்க பண்ணுவதும் இல்லை. இது என் இயேசு நடந்து போன பாதை தான். இடரல் இல்லாதபடி என்னை நடத்த அவர் அந்த வழியாய் நடந்திருக்கிறார். நீங்க விசுவாசிங்க, எல்லா இடரல்களையும் கர்த்தர் அப்புறப்படுத்தி அழகான பாதையில உங்களை நடத்த போகிறார். நீங்க பயப்படுகிற இடரல்கள் எல்லாம் இன்றைக்கு விலகி போயிரும், காணாமல் போயிரும். சந்தோஷமா முன்னேறி போவீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, இடரல் இல்லாத பாதையில என்னை நடத்துவேன்னு சொல்லி இருக்கிறீங்க. என் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இடரல்களையும் நீர் அப்புறப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்றைக்கு அந்த அற்புதத்தை நான் காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.